வணக்கம், என் பேர் பரமகுரு. எனக்கு திருவாரூர் மாவட்டம். எனக்கு ரெண்டு வருஷமாக முடக்கு வாதம் இருந்துச்சு. நானும் எவ்வளவோ மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் எடுத்தேன், ஒன்றும் எனக்கு சரியாக வரல. நீடாமங்கலத்தில் ஒரு சகோதரி சொன்னாங்க, Vikaashni Varma Vaidyasalai யில் போய் பாருங்கள், எனக்கு நானும் அங்கே தான் பார்த்தேன், எனக்கு சௌகரியமாயிருச்சு அப்படின்ட்டு போய் பாருங்கள் அப்படின்னாங்க. நான் வந்தேன். வந்தவையோட டாக்டரு வாதம் இருக்கா என்னான்ட்டு டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட்டில் முப்பத்தி எட்டு புள்ளி இருந்துச்சு. மறுபடியும் எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க, கஷாயம் கொடுத்தாங்க. இப்போ பார்த்துட்டு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு மறுபடியும் ஒரு டெஸ்ட்டு எடுத்தாங்க. அதில் எனக்கு ஒரு ஏழு தான் இருக்குது. எனக்கு வாதம்லாம் குறைஞ்சிருச்சு, மூட்டு வலி இல்லை, நடுக்கம்லாம் இல்லை. அதுபோல் யாரும் பாதிச்சிருந்து பாதிச்சு நீங்கள் இருந்தீங்கன்னா கை காலை மூட்டு வலியோ பக்கவாதமோ தலைவலியோ இது போல் இருந்துச்சுன்னா Vikaashni Varma Vaidyasalai யை அணுகுங்க. வணக்கம்.
ஓகே, சந்தோஷம். உங்களுக்கு முடக்குவாதத்தினால என்னென்ன தொந்தரவு உங்களுக்கு உடம்புல இருந்துச்சு, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்லுங்கள் சார். எனக்கு ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு வலிச்சிச்சு சார். உடம்புலாம் ஒரே நடுக்க ஆரம்பிச்சிட்டு சார். தலைவலி வந்துடுச்சு சார். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் கூட எனக்கு நடக்க முடியாது, போய் உட்காந்துருவேன் சார்.
ஓகே, இப்போ ப இப்போ பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு உடம்பு?
எனக்கு இப்போ அந்த தலைவலி நின்றுச்சு சார். இந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு வலியெலாம் நின்றுச்சு, நடுக்கல்லாம் இல்லை. இப்போ உடம்பு எனக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, இன்னமும் நல்லா இருக்குது சார்.
சரி, கை கொஞ்சம் நீட்ட முடியுமா? நடுக்கு இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ ஆ நீட்டேன் சார்.
கை கை நீட்டு. சரிதான்.
Okay sir.
Okay okay, ரொம்ப ரொம்ப thank you. சரிங்களா, நமக்கு இன்னும் நிறைய பேருக்கு நம்ம சொல்லணும் இதை பற்றி, இந்த ட்ரீட்மெண்ட் பற்றி சொல்லணும். அதுக்கு ரொம்ப thanks. நீங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. பார்ப்போம். சரிங்களா, thank you.